ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னா நாகூர் தர்கா தான் போகிறோம். ஃபேமிலியோடு நாங்கள் போகலை, நானும் என்னுடைய பொண்ணு மட்டும் போகிறோம். ஃப்ரெண்ட்ஸோடையும் தங்கச்சியோடையும் தான் சேர்ந்து இன்றைக்கி ஒரு ட்ரெயின் ட்ராவல் தான், அப்படி தான் நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். இங்கேருந்து நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்து திருச்சிக்கு வந்து பஸ்ஸுலையும் அங்கிட்டிருந்து ட்ரெயினில் போகலான்னு தான் பிளான் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து பஸ் ஸ்டாப்பில் வந்து எங்களை வந்து பஸ்ஸு திருச்சிக்கு ஏற்றி விட்றதுக்காண்டி தான் பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறோம். நாங்கள் நாலு மணிக்கு பஸ் ஸ்டாப்புக்கு வந்தோங்க. நாலு மணிலேருந்து ஆறு மணி முடிய பஸ்ஸில் வந்து பஸ்ஸே கிடைக்கல. அன்றைக்கி காணும் பொங்கல் அப்படின்றதுனால பஸ்ஸில் நிறையா ஓடலை அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. ஆனால் பஸ்ஸே கிடைக்கல. கரெக்டாக எங்களுக்கு ஆறு மணிக்கு தான் பஸ் வந்துச்சு. இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்த வியூ வந்து ஆறு மணிக்கு எவ்வளோ இருட்டாக இருக்குதுன்னு பாருங்களேன். அதுக்கப்புறம் தான் நாங்கள் பஸ்ஸில் வந்து திருச்சி வந்து ட்ராவல் பண்ணோம். ஒரு வழியாக திருச்சி வந்து பஸ்ஸு கிடச்சிருச்சு. திருச்சிக்குமே பஸ்ஸு கிடைக்கல. அங்கிட்டிருந்து ஒரு ஸ்டாப் தள்ளி போய் அப்புறம் தான் திருச்சிக்கு நாங்கள் ஏறினோம். இப்போ தான் திருச்சி பஸ்லேயே நாங்கள் வந்து உட்காந்துருக்கோம். எங்களுக்கு ஆக்சுவலாக வந்து திருச்சியிலேருந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு ஒரு ட்ரெயின் இருக்குது. அதை விட்டால் வந்து எயிட் ஃபிஃப்டிக்கு ஒன்று, அதையும் விட்டுட்டா எயிட் தேர்ட்டிக்கு ஒரு ட்ரெயின் இருக்குது அப்படின்னு தான் இருந்துச்சு. நாங்கள் அதை பிளான் பண்ணி தான் காலையில் வந்து நாலு மணிக்கெலாம் வந்தோம். ஆனால் வந்து எங்களுக்கு பஸ்ஸு கிடைக்காதனால அந்த அப்படி இப்படின்னு போய் நாங்கள் திருச்சியை போய் ரீச் ஆகுறதுக்கே வந்து எங்களுக்கு மணி வந்து நைன் தேர்ட்டி ஆயிடுச்சு. சரி, இப்போ ட்ரெயின் எல்லா ட்ரெயினையுமே மிஸ் பண்ணிட்டோம். நாங்கள் பிளானை வந்து மறுபடியும் சேஞ்ச் பண்ணிட்டோம். சேஞ்ச் பண்ணிவிட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து திருச்சியிலேயே நம்ம சாப்பிட்றலாம் அப்படின்னு திருச்சியிலே ஒரு ஹோட்டலில் வந்து சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு திருச்சியிலேருந்து வேளாங்கண்ணிக்கு வந்து பஸ் இருந்துச்சு. அந்த பஸ்லையே ஏறிட்டோம். வேளாங்கண்ணியை போய் வேளாங்கண்ணிக்கு போய் அங்கே வந்து கொஞ்சம் நேரம் சுற்றி பார்த்துட்டு சாயந்தரம் போல் நம்ம த நாகூர் தர்காவுக்கு வந்துடலான்னு பிளான் போட்டு நாங்கள் வந்து வேளாங்கண்ணி பஸ்லேயே வந்து ஏறியாச்சு. வேளாங்கண்ணி பஸ்ஸில் ஏறி வேளாங்கண்ணிலே வந்து இறங்கிட்டோம். ஆனால் வேளாங்கண்ணியில் சரியான கூட்டங்க. இது பொங்கல் லீவு அப்படின்றனால நிறைய பேர் வந்திருந்தாங்க. அவ்வளோ ஒரு கூட்டம். ரொம்ப வந்து கூட்டம் வந்து அதிகமாக இருந்துச்சு. ஐயோ ஏன்டா வந்தோம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு ஃபீல் கொடுத்துருச்சு. இப்போ வேளாங்கண்ணி வந்த உடனே எங்களுக்கு வரும்போது மணி வந்து மூணு மணி இருக்கும். பசி வந்துருச்சு. சரின்னு ஒரு ஹோட்டலுக்குள்ளே போனால் ஹோட்டலில் நீங்கள் பார்த்தாலே தெரியும் எந்தளவுக்கு கூட்டம், நிற்க கூட இடம் இல்லாத அளவுக்கு கூட்டம் இருந்துச்சு. சரின்னு அதை விட்டு வெளியில் வந்து பீச்சு ஓரத்தில் வந்து இந்த மீன்லாம் பொரிச்சு விற்பாங்களாம், அங்கே போகலான்னு தான் நாங்கள் இப்போ போய்கிட்டுருக்கோம்.
தூக்கலையா?
என்ன என்னல?
கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே மன்றாடுகின்றோம். முதல் வாசகம். எபிரேயருக்கு நாம் கொண்டிருக்கும் பொது நம்பிக்கையை
ரொம்ப கிளாரிட்டியா இருக்கு. இங்க இல்ல,
உறுதியாய் பற்றிக் கொண்டிருந்தால் நாமும் கிறிஸ்துவுக்கு பங்காளிகள் ஆவோம்.
இப்படி போ.
ஆண்டவரின் அருள்வாக்கு. பதிலுரை பாடல்.
இது கேட்போம். இது என்னது? ஆ, அரிசி. இது புட்டா? அரிசி மாவு உருண்டை. அரிசி மாவு உருண்டை. கடுகு. ம். அந்த கடை வீதி ஓரங்கள்லாம் நிறைய வந்து பெரிய பெரிய மெழுகு திரியாக தான் வச்சுருந்தாங்க.
என்ன
எல்லாத்தையும் பார்த்துட்டு இப்போ நாங்கள் வந்து பீச்சுக்கு தான் நடந்து போய்கிட்டே இருக்கோம். போகிற வழியில் எல்லாமே வந்து ஷாப்பிங் பண்ணுற கடைகள் மாதிரி தான் நிறைய இருந்துச்சு. எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துட்டு அப்படியே வந்து பீச்சுக்கு போகலான்னு தான் நடந்துக்கிட்டு இருக்கோம்.
நான் ஜூடியாவில் வாங்கினேன். ஜூடியா
ஆனால் வந்து வேளாங்கண்ணி பஸ் ஸ்டாப்லேருந்து பீச்சுக்கு போகிறதுக்கு ரொம்ப தூரம் நடக்கணுங்க.
இல்லையா?
ரொம்ப தூரம் நடந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் அளவுக்கு நடக்கணும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு நடந்து தான் போனோம்.
இங்க
இப்போ ஒரு வழியாக வந்து பீச்சுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். இப்போ இங்கே வந்து மீன்லாம் நிறைய பொரித்து விற்கிறாங்கன்னு சொன்னாங்க. நம்ம இங்கே தான் பார்த்துட்டு சாப்பிட்லான்ற ஐடியாவில் இருக்கோம்.
ஏன் ஆறு எதுக்கு? இதெல்லாம் இதெல்லாம் எப்படிண்ணே? இதெல்லாம் சரி.
இங்கே மீன்லாம் நிறைய வந்து மசாலா தடவி இந்த மாதிரி வச்சுருக்காங்க. நம்ம என்ன மீன் கேட்குறோமோ அதை வந்து நம்மளுக்கு பொரிச்சு கொடுத்துருவாங்க. ஒவ்வொரு மீன் வந்து ஒவ்வொரு ரேட்டு சொல்கிறாங்க. நம்ம கேட்டோம் அப்படின்னா அதுக்கேற்றாப்புல அந்த மீனை வந்து கட் பண்ணி அந்த தோசை தவால போட்டு பொரிச்சு கொடுத்துட்றாங்க. ஆனால் வந்து சாப்பாடு வந்து முடிஞ்சிருச்சு, டைம் ஆயிடுச்சு அப்படின்ட்டாங்க. நாங்கள் பீச்சுக்கு வரதுக்கு நாலு மணி ஆயிடுச்சு. மீன் மட்டும் வந்து பொரிச்சு தரோம் அப்படின்னாங்க. சரி, ரெண்டு மூணு கடையில் நம்ம நல்லா விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் வருவோம் அப்படின்ட்டு அந்த ஏரியாவில் இருக்க கடையிலேயே நாங்கள் வந்து இப்போ பார்த்துட்ருக்கோம்.
அந்த மீன் அந்த மீன் ஐம்பது ரூபாயா?
எல்லா கடையிலையுமே வந்து சாப்பாடு வந்து முடிஞ்சிருச்சு, டைம் ஆயிடுச்சுன்ட்டாங்க.
ஒரு மீன் பத்தலையா?
அப்புறம் ஒரு கடையில் மட்டும் சாப்பாடு வந்து எங்களுக்காண்டி வந்து பக்கத்தில் வந்து கொண்டு வரோம் அப்படின்னாங்க. சரி, அந்த கடையிலேயே வந்து ஃபிஷ்ஷுமே ஆர்டர் பண்ணியாச்சு. நம்மளுக்கு என்ன ஃபிஷ் வேணுமோ அதை ஆர்டர் பண்ணோம்னா இந்த மாதிரி தான் பொரிச்சு கொடுப்பாங்க. மசாலா மேலே ஊற்றி பொரிச்சு கொடுக்குறாங்க. பீச் ஓரத்தில் நல்லா சுட சுட மீன் சாப்பாடோடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஜாலியாக தாங்க இருக்குது. அதுவும் சாப்பாடு ரேட்டு வந்து ரொம்பவே கம்மி தான் சொல்லியிருந்தாங்க. ஒரு சாப்பாடு வந்து எழுபது ரூபாய் தான் சொல்லியிருந்தாங்க. மீன் குழம்பு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது கூட வந்து கொஞ்சம் உருளைக்கிழங்கு பொரியலும் கூட வச்சுருந்தாங்க. அதோடு நம்மளுக்கு வேணும் அப்படின்ற மீனை வந்து ஆர்டர் பண்ணி நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஒவ்வொரு மீனும் ஒவ்வொரு ரேட்டு. நூறுரூபாய்க்கு இருக்குது, இரநூறுபாய்க்கு இருக்குது, ஐம்பது ரூபாய்க்கும் இருக்குது. அந்த மாதிரி நம்மளுக்கு என்ன மீன் வேணுமோ அதை ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் வந்து பீச் வந்து எனக்குள்ளே வந்து நிறையா வந்து கூட்டம், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்தளவுக்கு கூட்டம் அப்படின்றனால, பொங்கல் லீவுன்றனால சரியான கூட்டமாக இருந்துச்சு. கொஞ்சம் நேரம் வந்து பீச்லேயுமே நின்றுட்டு அங்கே வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து நாகூர் போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம்.
பீச்சில் வந்து நிறையா வந்து என்டர்டெயின்மெண்ட்டுக்காண்டி நிறையா வந்து அந்த சின்ன பிள்ளைங்களுக்கான ஜீப் ரைடு, ஒட்டகம், இந்த மாதிரி நிறைய ஆக்டிவிட்டீஸ்லாம் பீச்லேயே நிறையா வச்சுருந்தாங்க. கடைகளுமே நிறையா இருந்துச்சு. உட்காரத்துக்கு கூட இடம் இல்லை, அந்தளவுக்கு வந்து கூட்டம் இருந்துச்சு.
எங்க? ஆ ஆமா, நைட் ஏழு எட்டு மணிக்கெல்லாம் கிளம்பிடுவோம். குமுறுன்ற முதுகு சாயணும் போல இருக்கு. சாயாம உட்கார முடியாது எதுலையுமே. அந்த ஒட்டகத்தை பெரியவங்களா ஏத்த மாட்டேங்கிறாங்களா? இந்த ஒட்டகத்தை பெரியவங்களா ஏத்துறாங்க. நம்ம போய் உட்காருவோமா? கடல்ல போத்திட்டு வந்துருவோம்.
ஒரு வழியாக சூப்பராக வந்து வேளாங்கண்ணியை என்ஜாய் பண்ணிவிட்டு நைட் வந்து நாங்கள் ஏழு மணி போல் வந்து நாகூருக்கு வந்துட்டோங்க. இதுதாங்க நாகூருடைய என்ட்ரன்ஸ். நாகூர் நாகூர்லேயும் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சரியான கூட்டம் தான். நாங்கள் வந்து வியாழக்கிழமை நைட்டு தான் வந்திருந்தோம். ரெண்டாவது வந்து லீவ் டைம் அப்படின்றனால நிறைய வந்து கூட்டம் வந்து நிறையா தான் இருந்துச்சு. நாங்கள் பள்ளிவாசலில் தங்கலை, பள்ளிவாசலுக்கு பேக் சைடில் இருக்க ஒரு ஒரு வீடு தான் எடுத்திருந்தோம். ஒரு ரூம் மாதிரி எடுத்திருந்தோம். எதிர்த்தாப்புலேயும் இந்த குளம் இருக்குது. ஆனால் வியூவுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அங்கே வந்து நைட்டு வந்து நல்லா வந்து தூங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சி நம்ம நாகூரை வந்து போகலாம் அப்படின்ட்டு நைட் நல்லா தூங்கிட்டு இது விடிய காலம் தாங்க, ஒரு ஆறு மணிக்கு எடுத்தோம். வியூ எப்படி இருக்குன்னு பாருங்கள். தங்கியிருந்த ரூம் வந்து இது தான். தங்கியிருந்த ரூம்லேருந்து பார்க்கும்போது வியூ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போ நம்ம ஃப்ரெஷ்அப்லாம் ஆகிட்டு நல்லா கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு நம்ம வெளியில் போய் டீ குடிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். நாங்கள் வந்து இன்றைக்கி காலையில் வந்து ஒரு பதினோரு மணி போல் ரூம் வந்து வெக்கேட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஏன்னா நம்ம வந்து வெளியில் வந்துட்டோம் அப்படின்னா அடுத்து திருப்பி இங்கே வர மாட்டோம் அப்படின்றனால நாங்கள் வந்து பதினோரு மணிக்கெலாம் கிளம்பிடுறோம். மொதல் நாள் வந்து ஒரு எட்டு மணி போல் வந்து ரூம் பிடிச்சிருந்தோம். பதினோரு மணி போல் இதுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் கேட்டிருந்தாங்க. ஓகே பரவாயில்ல தான், நாங்கள் ஆறு பேர்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் பஜார் கிளம்பிட்டோம். பாருங்க.
உள்ள போம்மா. எல்லாம் எப்படி? ஆ செப்பல்.
ஐயய்ய.
டீ எல்லாம் சாப்பிட்டுட்டு எப்பயும் போல் நம்மளுடைய ஷாப்பிங் வந்து ஆரம்பித்தாச்சு. பக்கத்தில் வந்து இந்த கவுரிங் கடைகள் நிறைய வந்து ஃபாரின் ஐட்டம் மாதிரியே எக்கச்சக்கமாக வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நாகூரில் வந்து நிறைய கடைகள் இருந்துச்சு எக்கச்சக்கமாக வந்து கிஜாப், அபாயா, குரான் ஐட்டம் இந்த மாதிரி நிறையா இருந்துச்சு. இந்த கவுரிங் ஐட்டம்லாம் பார்த்துட்டு நம்ம நெக்ஸ்ட்டு வந்து புர்கா வாங்கலான்னு புர்கா புர்கா ஷாப் தான் வந்திருக்கோம். இது எல்லாமே வந்து எக்ஸ்போர்ட் புர்கா அப்படின்னாங்க. துபாய் துபாய் புர்கான்னு தான் சொன்னாங்க. ஆனால் புர்காவுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரேட்டு அதுக்கேற்றாப்புல தான் இருந்துச்சு. புர்காவுமே வந்து பார்த்துட்டு நாங்கள் வந்து எல்லோரும் ஆளுக்கு ஒரு புர்கா எடுத்தாச்சு. தர்காக்குள்ளேயுமே நிறைய வந்து கடைகள் வந்து fancy item, kitchen ware, clips, abaya இந்த மாதிரி கடைகள் நிறைய வச்சுருக்காங்க. அதெல்லாம் நான் கொஞ்சம் கவர் பண்ணலைங்க. இப்போ வந்து நாங்கள் நாகூர்லேருந்து மறுபடியும் ஊருக்கு கிளம்ப போகிறோம். நாங்கள் மொதல் நாள் வந்தோம். மறுநாள் மத்தியானம் முடிய வந்து ஒரு நாலு மணி முடிய நாகூரில் தான் இருந்தோம். அதுக்கப்புறம் ஓகே நம்ம ஊருக்கு கிளம்பலான்னு சொல்லி லஞ்செலாம் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ நாங்கள் ஊருக்கு கிளம்ப போகிறோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிச்சு அப்படின்னா வந்து ஒரு லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ வேணும் அப்படின்னா பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.